ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கல்யாண வீட்டு சாம்பார். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சாம்பார் செய்ய தேவையான பொருட்கள் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கோங்க. இப்போது காய்கறிகள் சேர்த்திடலாம். ஒரு கைப்பிடி நறுக்குன பீன்ஸு, ஒரு கைப்பிடி கேரட், ரெண்டு முருங்கை கட் பண்ணி போட்டிருக்கேன். நறுக்குனா ரெண்டு முள்ளங்கி போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் அப்படியே போட்டுக்கோங்க. பத்து பல் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. நாலு கத்திரிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். மீடியம் சைஸ் நாலு தக்காளி பழம் பொடியை கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போது இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க.
இது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் காயில் மசாலா நல்லா இறங்கி குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் குக்கரில் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதில் இருக்கிற மேலே தண்ணி மட்டும் எடுத்து இதில் ஊற்றிக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இதை எடுத்து வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்க விடுங்க. காய் நல்லா பாதி வெந்திருக்கும். இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சிருந்த பருப்பை இதில் அப்படியே எடுத்து ஊற்றிடலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும். நான் லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதுவும் இதில் ஊற்றிடலாம். இப்போது இதில் நான் ரெண்டு கொத்து கருவேப்பிலை அப்படியே போட்டுக்கிறேன். அப்போ தான் குழம்பு நல்லா மணமாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு கடைசியாக ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். இப்போது தாளிப்பு கரண்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதை அப்படியே குழம்புல ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம கல்யாண வீட்டு சாம்பார் மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. வாங்க சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். நான் கூடவே ரசம் வச்சுருக்கேன். சைடிஷ் வந்து அப்பளமும் வச்சுருக்கேன். வாங்க சாப்பிட்லாம்.